இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒம்பது நாற்பது இரவு மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. பிப்ரவரி பதிமூணாம் தேதி மாசி மாதம் தொடங்குது. சூரியனின் அமைப்பால் மற்ற கிரகங்களின் மீது தாக்கத்தையும் சில கிரகங்கள் சேர்வதால் உருவாகும் யோகத்தையும் எப்படி இருக்குன்றத பார்க்க போகிறோம். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த மாசி மாதத்தில் என்னென்ன நடக்குன்றத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ரெண்டு வருடங்களாக தொண்டி மேல் தொல்லை அனுபவிச்சுட்டு வந்தீங்க. இதே போல் ஏப்ரல் முப்பது வரை பெரிய பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும் விலகிரும். அதற்கு முன்னாடி இந்த மாசி மாதத்தில் கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் பிரவேசம் செய்கிறனால எதிலும் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. வாழ்க்கையில் அந்த மாசி மாத காலகட்டத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுக்கணுன்னாலும் சற்று விதானித்து எடுங்க. எந்த சுபகாரியமாக இருந்தாலும் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பின்னாடி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கடகராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத சவால்களை சந்திக்க நேரும். அதனால் எந்த ஒரு வேலையிலும் சரியான திட்டமிடுதல் அவசியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப தொழில், பாரம்பரிய தொழிலில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். பங்குச்சந்தை ஊக வணிகத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும். அதில் முதலீடுகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் வாழ்க்கை துணையுடன் மோதல், நம்பிக்கையின்மை பிரச்சனைகளை சந்திக்க நேரும். இந்த மாதத்தில் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஒட்டுமொத்தத்தில் பல சவால்களை கடக்க வேண்டிய சூழல் இருக்கும்.
கடகராசி அன்பர்களுக்கு எட்டில் சூரியன் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏழு ஆறில் கேது பகவான் இருக்கார். அஞ்சில் குரு இருக்குது. ஆறு ஏழில் சுக்கிரன் இருக்குது. எட்டில் புதன், பத்தில் செவ்வாய், அஞ்சில் சனி, ஒன்று பன்னிரெண்டில் ராகு இருக்கனால குரு புதன் சனி செவ்வாய் மாத பிற்பகுதியில் கேது, இதனால் ஆரோக்கியத்தில் நன்மை ஏற்படுது. எதிலும் வெற்றி தான் கிடைக்கிது. உங்களுக்கு எதிரிகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க பணிஞ்சு போயிடுறாங்க. அவங்களால மறைமுகமாக ஆதாயமும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தால் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுது. அப்புறம் சரியாயிரும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.
குரு அனுகூலமாக இருப்பதனால திருமண முயற்சிகள் கைகூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் அதிர்ஷ்டம் உண்டாகுது. வாகனத்தில் போகையில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுறீங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சில தடைகள் ஏற்படும். குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பாதிப்பு இருக்குது. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுது, அதுக்கப்புறம் நீங்குது. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கிடைக்க போகுது. மாத முற்பகுதியில் எதிரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படுது, கவனமாக இருக்கணும். நீங்கள் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை சுமை அதிகரிக்குது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவீங்க. சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்ததை விட பணவரவு கூடுதலாக இருக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுல தடை தாமதம் ஏற்படுது. கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாதம் ஒரு பகுதியில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுது. பிற்பகுதியில் வாய்ப்புகள் கிடைப்பதில் சிரமம் இல்லை. சக கலைஞர்களாக அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தேர்வுகளில் ரொம்ப சிறப்பான மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் பாராட்டுக்களை பெறுவீங்க. ஆனால் சக மாணவர்களிடம் கவனமாக பழகணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலை கண்டிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆஃபீஸ் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே பணிச்சுமை ஜாஸ்தி இருக்குது. அதனால உற்சாகம் இருந்தாலும் வேலைப்பளு ஜாஸ்தி. எதிர்பாராத சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். நல்ல நாள் பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு. மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் அஞ்சு மாலை முதல் ஆறு ஏழு. அதிர்ஷ்ட எண்கள் நாலு ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பைரவர் பரிகாரம் அஷ்டம திதியில பைரவருக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபடுறது நன்மை தரும். இதுவரை அந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.